என்னங்க என்னங்க?
என்னடி சொல்லு, முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல.
ஏங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்.
அப்படியே சொல்லு, எனக்கு கேட்கும்.
இப்ப நீ பார்க்க போறீங்களா இல்லையா?
எம்மா சை, மனுஷனை ஒரு வேலை பார்க்க விடுறாளா? என்ன சொல்லு? சரி, நானே கடை கணக்கு சரியா வரமாட்டேங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். அங்க வந்துகிட்டு என்னங்க என்னங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்க. என்ன வேணும் சொல்லு.
இப்ப எதுக்கு கத்துறீங்க?
தெரியுமா தாயே கத்தல, என்ன சொல்லு.
ஆமா, என்கிட்ட கேட்காம எப்படி உங்க தங்கச்சி இங்க ஒரு வீடு பார்த்து கொடுக்கேன்னு சொன்னீங்க? இப்ப அவ என்னன்னா ஊர்ல இருக்கிற எல்லா ஜாமானையும் புழக்கிட்டு இங்க வந்து இருக்க போறாளாம்.
அவ எங்கனாலும் வந்து இருக்கட்டும், உனக்கு என்ன வந்துச்சு?
என்னது எனக்கு என்ன வந்துச்சா? நல்லா இருந்த குடும்பத்தை ரெண்டா பிரிக்கணும்னு சொல்லி ஊர்ல இருந்து கிளம்பி வந்துட்டா. எப்பண்டா போவான்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா அவளை நிரந்தரமா கொண்டு வந்து இங்க உட்கார வைக்கலாம் நினைக்கீங்க.
ஏடி மல்லிகா, என்கிட்ட தேவையில்லாம வாயை கொடுக்காத. எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி தான். அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் நான் செய்வேன்.
யோ மனுஷா, அவ என்னெல்லாம் சொல்லி பார்த்துட்டு அலைஞ்சாலும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நம்ம எப்ப பார்த்தாலும் நமக்குள்ள வர சண்டைக்கு காரணமே அவதான்.
இங்க பாரு மல்லிகா, திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், சந்திராவை இதுல இழுக்காத. உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சண்டை போட்டு கலையிற, அதுக்கு அவ என்ன செய்வா?
எப்பா சாமி, உங்க தங்கச்சி ஒண்ணும் சொல்லல போதுமா? ஆனா நான் சொல்றதை நல்லா கேளுங்க. அவ இங்க இருக்க கூடாது. அவளை தயவு செஞ்சு உன் ஊருக்கு அனுப்பி விட்டுருங்க. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அவ இங்க இருந்தானா நான் இங்க இருக்க மாட்டேன்.
ஏடி இருக்க பிடிக்கலன்னா கிளம்பி உங்க அம்மா வீட்டுக்கு போ.
ஓ, இத்தனை வருஷமா சோறு பொங்கி போட்ட என்னைய பார்த்து அப்படி சொல்லிட்டீங்களா? சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். உங்க தங்கச்சி வரப்போய் தான் இந்த ஆட்டம் ஆடிட்டாரி. அவ சுயரூபம் என்னன்னு உங்களுக்கு தெரியல. தெரிஞ்சதுக்கு அப்புறம் தெரியும் இந்த மல்லிகாவோட அருமை என்னன்னு. என்னங்க என்னங்க?
ஆமாண்டி, காலையிலே குளிச்சு எங்கேயோ கிளம்பிட்ட போல.
அது ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல, அதான் பக்கத்துல உள்ள கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு நினைச்சேன். சரி போயிட்டு வந்துடுறேங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, பிள்ளைகளை கூட்டிட்டு போறியா?
ஆமாங்க, நான் கோயிலுக்கு போறேன்னு பிள்ளைகிட்ட சொன்னேன். ஏம்மா நாங்களும் வரோம் அப்படின்னாலுங்க. சரிங்க போயிட்டு வந்துடுறோம். நீங்க வேலைக்கு கிளம்பிட்டீங்கன்னா வீடை பூட்டி சாவியை அந்த செல்ஃப்ல வச்சுட்டு போங்க, சரியா?
ஆ சரி புஷ்பா.
ஏங்க வரும்போது கொஞ்சம் ஜாமான் இல்ல, வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்கிட்டு வந்துருங்க, சரியா?
ஆ சரி புஷ்பா, நான் இன்னைக்கு மதியம் வர்றதுக்கு லேட்டாகும் நினைக்கேன்.
அப்படிங்களாங்க? அப்போ வெளியில சாப்பிட்டு வந்துடுவீங்களா?
இல்ல இல்ல, வீட்டுக்கு வந்து தான் சாப்பிடுவேன். சாம்பார் வச்சு வெண்டைக்காய் பொரியல் வச்சிரு.
ஆ சரிங்க. அம்மா நான் ரெடி ஆயிட்டேன். எப்படிம்மா இருக்கு Dress? Ready, போன பொங்கலுக்கு எடுத்த Dress தானே. நீங்க வர கோயிலுக்கு வர போகணுங்களா, அதான் ட்ரெடிஷ்னலா வரணும்னு சொல்லி இந்த தாவணி எடுத்து கட்டிக்கிட்டேன். சரிடி நல்லா இருக்கு. அவ சௌமியா கிளம்பிட்டாளா? அவ சேலை இப்பதாம்மா கட்டிட்டு இருக்கா. எடி சௌமி சீக்கிரமா வாடி. அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன். எடி சீக்கிரமா வாடி, போகணும். ஆ வந்துடுறேன் வந்துடுறேன்.
ஏன் புஷ்பா, உனக்கும் சுசீலாவுக்கும் ஏதோ சண்டை என்ன? என்ன சமாதானம் ஆயிட்டீங்களா?
ஏங்க பிள்ளைங்க கூட சண்டை இல்லாமையா இருக்கும்? எப்பவும் சண்டை இருக்க தான் செய்யும். அதுக்குன்னு பேசாம இருக்க முடியுமா? அவ ஏதோ எக்ஸாம்ல மார்க் கம்மியாயிட்டாலாம், அந்த கோவத்துல இருந்தாலாம், அதனாலதான் வீட்டுல வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருந்திருக்கா.
ஏமா டியூஷன்லாம் போறாள்ல, நிறைய மார்க் கம்மியா வந்துச்சு?
ஏங்க டியூஷன்ல நல்லா தான் சொல்லி கொடுக்காங்க, ஸ்கூல்ல தான் டீச்சர் சரியா சொல்லி கொடுக்க மாட்டேங்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஏமா ஸ்கூல்ல ஒழுங்காவா சொல்லி கொடுக்கல?
ஆமா, அப்பா, டீச்சர் சரியாவே சொல்லி கொடுக்க மாட்டேங்காங்க. அடிக்கடி லீவ் போட்டுறாங்க, வரவும் மாட்டேங்காங்க. அப்ப எப்படி எங்களால படிக்க முடியும்?
பேசாம ஸ்கூலை மாத்திர வேண்டிதான்.
அப்பா, நான் இந்த ஒரு வருஷம் தானே, அதுக்கப்புறம் காலேஜ் போயிருவேன்ல, அதுக்கு எதுக்கு மாத்திக்கிட்டு?
ஆமா இல்ல, அடுத்த வருஷம் காலேஜுக்கு வர போயிருவ, கடகடன்னு வளர்ந்துருவ.
ஆமாங்க, நம்ம அடுத்த சுசீலாவுக்கு தான் கல்யாணத்தை முடிக்கணும். அம்மா, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? நான் படிச்சு முடிச்ச உடனே கண்டிப்பா நான் வேலைக்கு போயிருவேன். எப்படியும் ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது வேலை பார்த்துட்டு தான் எனக்கு கல்யாணம். ஏடி, இப்படிதாண்டி உங்க அக்கா கறியும் சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா பாரு, படிச்சு முடிச்ச உடனே அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சாச்சு. அதே மாதிரிதான் உனக்கும். சரி சரி, அப்ப நடக்கும்போது பாப்போம். எம்மா, நானும் ரெடி ஆயிட்டேன், போலாமா? எடி சௌமி, சாரி சூப்பர். சரிம்மா, வாங்க கிளம்பலாம். என்னங்க, போயிட்டு வரோம். வீட புடி, சாவியை செல்ஃப்ல வச்சுட்டு போங்க, சரியா?
ஆ சரி புஷ்பா.
அப்பா பாய் பாய்.
சரிடி தங்கங்களா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிப்பா, பாய். அம்மா, அங்க பாருங்கம்மா, லட்சுமி பெரியம்மா வராங்க. என்ன புஷ்பா, காலையில பிள்ளைகளோட சேர்ந்து எங்கேயோ கிளம்பிட்டீங்க போல. எதுவும் கல்யாண வீடா என்ன? அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. பிள்ளைகளோட சேர்ந்து பக்கத்துல உள்ள கோயிலுக்கு போறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல, அதான் சரி கோயிலுக்கு போவோம்னு பிள்ளைகளை கூப்பிட்டேன். சரிம்மா நாங்களும் வரோம்னு சொல்லி அவங்களும் கிளம்பி வராளுக. இந்த பிள்ளைகளும் நல்லா அழகா சேலை கட்டிட்டு போறாளுகளே, சூப்பரா இருக்காளுக. நானும் பூ மாதிரியே படிச்சு படிச்சு சொல்லுவேன், ஒரு சேலை கட்டி பழகு சேலை கட்டி பழகுன்னு. ஏம்மா எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்றுவா. சரிம்மா, ஒரு நாள் எங்க வீட்டுக்கு அனுப்பிவிடுங்க, எங்க அம்மா நல்லா சொல்லி கொடுப்பாங்க எப்படி சேலை கட்டணும்னு. என்னம்மா அம்மா, பூ மாதிரி இன்னும் சின்ன பிள்ளையா தான் இருக்கா. அக்கா, அதெல்லாம் ஒரு வயசு வரும்போது அந்த பிள்ளைகளுக்கே கெட்டி பழகணும்னு ஆசை வந்துருங்கா. என்னம்மா அம்மா, வந்தா சரிதான். சரிம்மா, நீங்க வர கோயில் கிளம்பிட்டீங்க, சரி போயிட்டு வாங்க. அக்கா, நீங்களும் வாரீங்களா? இல்லம்மா, தோட்டத்துல நிறைய வேலை இருக்கு, அதனால இன்னைக்கு என்னால வர முடியாதும்மா. இன்னொரு நாள் பாப்போம். அப்ப சரிக்கா, நாங்க போயிட்டு வரோம். ஆ சரிம்மா சரிம்மா. சரி வாங்கடி போலாம். ஆ சரிம்மா. அக்கா, வனசாக்கா வனசாக்கா உள்ள இருக்கீங்களா? என்னடி சொல்லு, திடீர்னு வந்திருக்க? அக்கா, நேரமே போக மாட்டேங்குதுக்கா. உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போலான்னு வந்தேன். நீங்க என்னக்கா செஞ்சிட்டு இருக்கீங்க? உள்ள ஓடி புடிச்சு விளாண்டுட்டு இருக்கேன். ஏடி எவடி அவ நீ? நான் உள்ள ஆயிரத்தெட்டு துணி கிடக்கு, எல்லா துணியும் தச்சு முடிக்கணுமே, அவசர அவசரமா முடிக்கணும்னு சொல்லி தச்சிக்கிட்டு இருக்கேன். நீ வந்துகிட்டு நேரம் போகல, அது போகல, இது போகல. அதான் நீ ஒருத்தி கூட சேர்ந்து சுத்துவீல, அந்த நெட்டச்சி அவ கூட சேர்ந்து சுத்த வேண்டியதானே? அக்கா, சின்ன பொண்ணு சொல்றீங்களா? சின்ன பொண்ணு அவங்க அம்மா அப்பா பால் காய்ச்சி கூப்பிடணும்னு சொல்லி வெளியூருக்கு போயிருக்காக்கா. நீயும் கூட போக வேண்டியதானே, வீட்டுல சும்மா தானே இருக்க? அக்கா, என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன்க்கா, அவர் விடவே மாட்டிக்காருக்கா. ஏடி, உனக்கு போர் அடிக்குதா? அப்ப வா உள்ள வா, நாலஞ்சு சட்டைக்கு கொக்கி வைக்கணும், வந்து தச்சு கொடு வா. அக்கா, எனக்கு வைக்க தெரியாதுக்கா. வந்து கத்துக்கோ வா. அப்போ துட்டு தருவீங்களா? ஆ, அதெல்லாம் ஒத்த பைசா கிடையாது, சும்மா தானே இருக்க, வந்து செய்யு வா. அக்கா, என்ன அக்கா நொக்கான்ட்டு வாடி. ஏடி அங்க பாருடி, லட்சுமிக்கா வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்க போல. அங்க திரும்பி பாரு. ஆமாக்கா, யாரும் தெரியலையே. யாரோ ரெண்டு மூணு ஆடு கையில வச்சிருக்காங்க. என்னவா இருக்கும்? இக்கா வாங்கக்கா, போய் என்ன ஏதுன்னு கேப்போம். ஆ சரிடி, வாடி போய் கேப்போம். ஏன்க்கா இப்ப மட்டும் உங்களுக்கு வேலை இல்லையா என்ன? சரி, என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சிட்டு வந்து அதுக்கப்புறம் வேலையை பார்ப்போம், வாடி. அதானே பார்த்தேன், அடுத்த வீட்டு கதைன்னா அந்த அக்காவுக்கு நல்லா கேட்கணும் போல இருக்கும். சரி, நமக்கு நேரம் போகணும்ல, சரி அது கூடயே போவோம். சரி, அங்கேயும் நின்னுட்டே இருக்க, சீக்கிரம் வாடி. வாரேன் வாரேன். வா மாணிக்கம். என்ன அண்ணன் சொன்னாரா ஒரு நாலஞ்சு ஆடு தேவைன்னு? நீ என்ன ரெண்டு ஆடு தான் கொண்டு வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைக்கா, சந்தைக்கு போயிருந்தேன். அப்போ ரெண்டு ஆடு தான் நம்ம அண்ணன் கேட்ட விலைக்கு இருந்துச்சு. சரின்ட்டு அதை மட்டும் பிடிச்சிட்டு வந்தேன். கொஞ்சம் பொறுங்கக்கா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளையில இன்னும் ஒரு மூணு ஆடை கொண்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா. கோழி நல்ல வெடக்கோழியா இருக்கும் போல, என்ன ரேட்டு?
அக்கா உங்ககிட்டலாம் விலை பேச முடியுமா? நீங்க பார்த்து என்ன குடுக்கீங்களோ அது போதும்க்கா. இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ஆ சரிப்பா, வச்சிட்டு போ.
சரி லட்சுமிக்கா, அண்ணங்கிட்ட சொல்லிருங்க இன்னைக்கு ரெண்டு ஆடும் கோழியும் கொண்டு வந்தேன்னு. இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு மூணு ஆடு வருமான்னு சொல்லிருங்க.
ஆ சரிப்பா, சொல்லிடுறேன்.
சரிக்கா, நான் கிளம்புறேன்.
ஏன் மாணிக்கம், நீ நல்லா தானே சம்பாதிக்க, பிற ஏன் கிழிஞ்ச துணியை போட்டிருக்க? ஒரு நல்ல துணியா வாங்கி போட வேண்டியதானே?
எக்கா, நம்ம வேலைக்கெல்லாம் பழைய துணிதான்க்கா செட் ஆகும். நான் இருந்துக்கிட்டு சரி கிழிஞ்சதா இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்து போட்டுக்கிடுவேன். என் வீட்டுக்கார அம்மா தான் கோவப்படுவா.
ஆமாப்பா, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஐயோ பாவமே நினைப்பாங்க.
அக்கா யாரு என்னன்னாலும் நினைச்சிட்டு போட்டும்க்கா, நம்ம வேலைக்கு இதுதான் செட் ஆகும். அங்கங்க லோடை ஏத்த இறக்க செய்யும் போது லேசா துணி கிளியத்தான் செய்யும். அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஒவ்வொரு தடவையும் புதுசு புதுசா வாங்கி போட முடியுமா என்ன?
சரிப்பா, அண்ணன் வந்தானே கூட ஒரு இரநூறுவா தாரேன், ஒரு நல்ல துணியா வாங்கிக்கோ, சரியா?
ஐயோ அக்கா வேண்டாம்க்கா.
நீ சொன்னாலும் கேட்க மாட்ட. நான் உன் வீட்டுக்கார அம்மா கிட்டே காசை கொடுத்துறேன், சரியா? அவ எடுத்துக்கிடுவா.
எக்கா அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்கக்கா. அவகிட்ட பத்து பைசா கூட என்னால கேட்டு திரும்ப வாங்க முடியாது.
அப்பனா நானே ஒரு புது துணியா வாங்கி கொடுத்துறேன், அதை எடுத்து போட்டுக்கோ, சரியா?
சரிக்கா, என்னம்மா செய்யுங்க. நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டேன், நீங்க கேட்கவா போறீங்க? சரிக்கா, சரி நான் கிளம்புறேன்க்கா, நிறைய வேலை இருக்கு.
சரிப்பா, அப்படியே தோட்டத்துலயும் கொஞ்சம் வேலை இருக்கு.
அக்கா நான் இப்ப தோட்டத்துக்கு தாங்க்கா போறேன்.
ஆ சரிப்பா, அண்ணன் அங்கதானே இருப்பாங்க, போகும்போது கஞ்சி கொண்டு போயிரு. இரு எடுத்துட்டு வரேன்.
அக்கா நான் வீட்ல இருந்து வரும்போதே அண்ணனுக்கும் சேர்த்தாங்க கொண்டு வந்திருக்கேன், நானே கொடுத்துட்றேன்.
ஆ சரிப்பா சரிப்பா.
அக்கா ஆடை பிடிச்சி கட்டி வச்சிருவீங்களா இல்லை நான் வந்து கட்டி வைக்கணுமா?
குட்டி ஆடு தானே, நான் கட்டிடுவேன். இருக்கட்டும், நீ கிளம்புப்பா.
ஆ சரிக்கா.
என்ன லட்சுமி அக்கா, புதுசா ஆடு கோழியெல்லாம் வாங்கியிருக்கீங்க போல? ஆமாம்மா, இப்பதான் ஒரு பையன் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போறான். என்னக்கா திடீர்னு ஆடு கோழி வாங்கியிருக்கீங்க? அது ஒண்ணு இல்லம்மா, இப்பவே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சாதானே பிள்ளைகளுக்கு அடுத்து கல்யாணத்தை முடிக்கும் போது கையில செலவு காசு இருக்கும். அதான் இருக்கும் போதே எல்லாத்தையும் வாங்கி வாங்கி வச்சுக்கிட வேண்டியதான். இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல விலைக்கு இந்த ஆடையும் கோழியும் வித்துருவோம். அக்கா சூப்பர்க்கா, இந்த மாதிரிதான்க்கா கிடைக்கும் போது நல்ல ஆடா பார்த்து வாங்கி வச்சு கூட விலைக்கு வித்துறணும். ஆமாம்மா, சரிம்மா, எனக்கு வேலை இருக்கு, நான் உள்ள போறேன். ஆ சரிக்கா, என்ன விலைக்கு வாங்குனீங்க? தெரியலம்மா, என் வீட்டுக்காரர் தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போக சொன்னாராம். அவர்கிட்ட தான் கேட்கணும் இனிமே தான் வந்து என்ன விலை என்ன ஏதுன்னு. ஓ அப்படியாக்கா, சரிக்கா. அக்கா பாத்தீங்களாக்கா, லட்சுமிக்கா என்ன விலைன்னு கேட்டதுக்கு சொல்லாம போறாங்க. ஆமா, சொன்னா நம்ம கண்ணு போட்டுருவோம்ல, அதனால சொல்லாம போறாங்க. எப்படி மழுப்பிட்டு போறாங்க பாரு, அவ வீட்டுக்காருக்கு தான் தெரியுமா. இப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணா பழகிட்டு நம்ம கிட்டயே மறைக்கிறாங்கக்கா. பார்த்து தெரிஞ்சுக்கோ எல்லாரும் எவ்வளவு விவரமா இருக்காங்கன்னு. ஆமாக்கா, சரி நம்ம தான் இப்படி இருக்கோம். ஏக்கா நம்மளும் சீக்கிரமா ஏதாச்சும் ஒரு பிசினஸ் பண்ணணும்க்கா. பார்க்கலாம் பார்க்கலாம், முதல்ல என் சட்டைக்கு கொக்கி வச்சு விடுவா. ஆ சரிக்கா.